சம்போ மகாதேவா.
சம்போ மகாதேவா. சம்போ.
அர்ச்சுனன் தபசு நிகழ்விற்கு இங்கு சிறப்பான முறையிலே உபயம் செய்யக்கூடிய அந்த குடும்பத்தார்கள் சிறப்பு வாய்ந்த கழிஞ்சூர் பேரூராட்சி மன்ற தலைவர் ஆ. சகுந்தலாம்மாள், இன்னும் பி. பன்னீர்செல்வம் அன்பு செல்வி, பி. தென்றல் செல்வம் அமுதம், இன்னும் பரத்து சாய், இன்னும் டி. பாண்டுரங்கம் அழகுமுத்து அந்த குடும்பங்கள் இன்று காலை தபசு மரம் ஏறுவதற்கான உபயதாரர்கள் குடும்பம். இன்னும் ஆலயம் சமயம் கணாச்சாரி குமார மக்கள் நாட்டாமைக்காரர்கள் கிராம மக்கள். ஆக, சிறப்பான முறையில இங்கு ஆலயத்திற்கு இந்த அக்னி வசந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வருக என விழாக்குழு சார்பாக வெளியூரிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்கள், வெளியூரிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரையும் நமது விழாக்குழு சார்பாக வருக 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 என அன்போடு நமது ஆலய தர்மகர்த்தா வரவேற்கின்றார். இந்த பக்கம் போனவர்கள் இளவரசி குடும்பத்தார்கள் நாள்தோறும் மகாபாரத சொற்பொழிவு வந்து கேட்கக்கூடிய தாய் உள்ளத்தார்கள். இங்கே விரைவில் அந்த குடும்பத்தார்களுக்கு திருக்கல்யாண வைபோகம் நடைபெற வேண்டி எல்லாம் வல்ல திரௌபதி அம்மன் பாதார விந்தங்களை பணிகின்றோம். ராதாரமண கோவிந்தா கோவிந்தா. நாளை காலை அரவான் களபலி நிகழ்ச்சி நடைபெறும். அதற்கும் இப்படி கூட்டம் வந்து ஆலயத்திற்கு வரும்படியாக கேட்டுக்கொள்ளும். நாளை காலை அரவான் களபலி. அருமைத்தாய் ராஜேஸ்வரி அம்மாள் இங்கு அடியவர்களுக்காக 51 ரூபாய் வாரி வழங்குகிற குடும்பம் நீண்ட நிறைந்த செல்வங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டிக் கொள்கிறோம். இப்பொழுது இந்த மதிமுக பாஞ்சாலி, ஸ்ரீ மதிமுக பாஞ்சாலி கட்டை அருணாச்சலம், அஜித்குமார், ஜெயகாந்த், தமிழ்ச்செல்வன், விஜயகுமார், கௌதம், சிவராஜ், நவீன்குமார், சுதாகர், ராகுல் ஆக கே கே அன்பு விழாக்குழு தலைவர்கள் அந்த குடும்பத்தார்கள் இங்கு 201 ரூபாய் அன்பு காணிக்கை. ஜோதி பச்சைமா அடியங்களுக்காக சிறப்பான இங்கு 100 ரூபாய் அருள் காணிக்கை கொடுத்திருக்கிறார்கள். பார்த்திபன் ஐயா அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிற அத்தனை பெருமானுக்கு வஸ்திரதானமாக ஆலயத்தின் சார்பாக இங்கு
பாரதக்காரர்கள்
கொடையாளர்கள் வந்து இப்ப நாடகக்காரருக்கு கொடுக்கலாம். அவங்க வாழ்த்து தெரிவிப்பாங்க.
கோவிந்தா, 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 கோவிந்தா.
கழிஞ்சூரை சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர் கோட்டை அம்மாள் அவருடைய குடும்பத்தார் அன்னதானம் சேர்ந்து நாடக பிள்ளைகளுக்காக ஒரு பட்டு பீதாம்பரமும் ரூபாய் 51 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு
எல்லாரும் கீழே உட்காருங்க. உட்காருங்க. உள்ள இருக்கிறவங்க எல்லாம் முடிஞ்சிட்டு வெளியே வந்து உட்காருங்க. லைனா பார்த்து உட்காருங்க. அப்படியே, அப்படியே.
கீழே உட்காருங்க. தயவு செஞ்சு கீழே உட்காருங்க. யாரும் ஏந்திக்காதீங்க, உட்காருங்க. இங்க உட்காருங்க, யாரும் நிக்க மாட்டாங்க. உட்காருங்க, கீழே உட்காருங்க பாருங்க. இன்னும் ஒரு மணி நேரம் கண்டிப்பா வரும். தயவு செஞ்சு கீழே உட்காருங்க. யாரும் நிக்காதீங்க. வெயில் அதிகமா இருக்குது. நிக்காதீங்க. தயவு செஞ்சு உட்காருங்க. அம்மா, உட்காருங்க. உட்காருங்க. உட்கார்ந்தா எல்லாரும் பார்க்கலாம். பின்னாடி இருக்கிறவங்களுக்கும் தெரியும். உட்காருங்க. கீழே உட்காருங்க. அம்மா, உட்காருமா, கீழே உட்காருமா. உட்காருங்க பாருங்க. ஏம்மா, உட்காருங்க. கீழே உட்காருங்க பாருங்க. ஐயா, கொஞ்சம் நவுந்து பாருங்க. கொஞ்சம் நவுந்து பாருங்க. அந்த பாப்பா நவுந்து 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 பாருங்க. இங்க பாருங்க. அந்த பாப்பா சேர்த்து இந்த பக்கம் போட்டு நவுந்து உட்காருங்க. வராங்களா? அங்க ஆளே இல்லைம்மா. உட்காருங்க. வராங்க. மா, நிக்காதீங்கம்மா, உட்காருங்கம்மா. உட்காருங்க, உட்கார்ந்து பாருங்க. பின்னாடி நிக்கிறவங்க தெரியல, உட்கார்ந்து பாருங்க. உட்காருங்க, கீழே உட்காருங்க. எல்லாரும் பார்க்கலாம். கீழே உட்காருங்க. அம்மா, உட்காருங்க, உட்காருங்க, கீழே உட்கார்ந்து பாருங்க. கோவிந்தா, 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 கோவிந்தா.
கழிஞ்சூரை சேர்ந்த கோபி ராஜலட்சுமி அவருடைய குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து நாடக பிள்ளைகளுக்காக ரூபாய் 201 ரூபாய்.
எல்லாரும் கீழே உட்காருங்க. எல்லாரும் கீழே உட்காருங்க. தள்ளி உட்காருங்க.
சூலாயுதம் கொண்ட யானை யமதூது வந்து என்னை சூழ்ந்து கொண்டார்.
ஹலோ,
கூப்பிடும் இந்த
மைக் ஆஃப் பண்ணுங்கப்பா. மைக் வாங்கி வச்சுங்க.
அவருக்கு விட்டு இறங்கி வந்து வள்ளி தெய்வ யானை காலா நடந்து வந்து ஏறு மயில் ஏறி.
இந்த நல்ல நேரத்தில் கைகளை கண்டு அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். வழங்கிய அந்த குடும்பம் அம்மோடு அன்புக்கு நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று வாச்சாலி அம்மனை பிரார்த்தனை செய்கிறோம்.
இன்னும் இந்த நல்ல நேரத்தில் வேலூர் மாவட்டம் துணை அமைப்பாளர்
போற்றி, திங்கள் போற்றி, திருமுருகை தாய் போற்றி, மங்கையோ தாங்கா போற்றி, மானையோ தாய் போற்றி. ஈசா, ஜெகதீசா, உம்மை நேசா, எமையாளா. பக்குரவில் அடிபட்டு பாசுமரன் அல்லவா? பக்குரவில் அடிபட்டு பாசுமரன் அல்லவா?
இந்த நல்ல நேரத்தில்
சம்போ சங்கர மகதேவாவோ, மகதேவாவோ, சாம்ப சங்கர கௌரீசா.
இந்த நல்ல நேரத்தில்
பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியனே, புலித்தோலை அணிந்த எங்கள் பொன்னார் மேனியனே.
அண்ணே உன்னை எல்லாம் நான் யாரை நினைக்கலானே.
மன்னே மாமணியே, உன்னை எல்லாம்
பொன்னார் மேனியனே, புலித்தோலை அரைக்க செய்தே, பொன்னார் மேனியனே.
பொன்னார் மேனியனே, புலித்தோலை அணிந்த எங்கள் பொன்னார் மேனியனே.
நேரத்தில் இங்கே கழிஞ்சூரை சேர்ந்த உயர்திருவாளர் எம். சம்பத், TNEB, இன்னும் பாவை
அவர்கள் முனிவர்
ஜெயம் ஜெயம், ஜெயம் ஜெயம், ஜெயம் ஜெயம். இன்னும் கலைஞர் மாவட்டத்தை சேர்ந்த தண்டபாணி கவிதா, தண்டபாணி பெயிண்டர் அவர்கள் நம்ம அர்ஜுனன் தானங்களுக்காக 101 அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். ஜெயம் ஜெயம். அவசிங்கபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த கமலா பாண்டு தமிழ் ஒன்று சேர்ந்து நம்ம அர்ஜுனன் தானங்களுக்காக 101 ரூபாய் அளித்துள்ளார்கள். ஜெயம் ஜெயம்.
கோவிந்தா போடு. கோவிந்தா, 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 கோவிந்தா. கோவிந்தா போடு. வரலையா, வரலையா? ஊரு வேண்டாம். ஒருத்தர் ஒருத்தர் தள்ளாதீங்க. அவங்க மடியில விழுந்து நீங்க பிடிக்காதீங்க. அவங்க மடியில எலுமிச்சை மரம் விழும்போது நீங்க மத்தவங்க வேற யாரும் போய் தடுக்காதீங்க. அதை போய் இடிக்காதீங்க, மடக்காதீங்க. ஒரு பழம் ஒரு தாய்க்கு கிடைக்கலன்னா கிடைச்சவங்க அவங்களுக்கு கொடுத்தா ரெண்டு பங்கு அதனுடைய அந்த பலனை அனுபவிப்பீங்க. ஒரு கிடைச்சது ஒரு தாய் கிடைக்கலன்னா உங்க கையால கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கும் குழந்தை பாக்கியம் உருவாகும், அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் உருவாகும். யாரையும் அதே மாதிரி தள்ளாதீங்க. அவங்க அவங்க இடத்துல அவங்க அப்படியே நில்லுங்க.
அமைதியா
எல்லா இடத்துக்கும் எல்லாரும் வந்து சேரும். யாரையும் தள்ளிக்கின்னு முன்ன வராதீங்க. வர்றவங்க அப்படியே நின்னுக்கிறோம்.
அப்படியே அந்தந்த இடத்துல இன்னும் கலைஞரை சேர்ந்த ரகு, பூங்காவனம், ராஜ்குமார், நித்யா, சதீஷ்குமார், சக்தி, நந்தகுமார் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்காக அன்பளிப்பு 160 என்றார். சுத்தி வரவங்க வழி விடுங்க. தயவு செஞ்சு சுத்தி வரவங்களுக்கு வழி விடுங்க. கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. ஆமா. ஆட்டக்காரருக்கு சுத்தி வர்றதுக்கு வழி விடுங்க.
ஜெயம் ஜெயம். முத்துக்குமரன், ராஜா என்ற சொல்லக்கூடிய தம்பதியர் இருவரும் ஒன்று சேர்ந்து அவனுக்கு அன்பளிப்பு 101 அன்பளிப்பு.
அவங்க ஆட்டக்காரங்க சுத்தி வருவாங்க, இப்ப மட்டும் சுத்தி வருவாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் வழி விடுங்க.
கோவிந்தா.
ஓ சாமி, சாமி, ஓ சாமி, சாமி. சாமி, சாமி, சாமி,
என்னுடைய குலம் குருகுலம், சந்திரகுலம்.
தாய் யாரா?
குந்தமாதேவி.
தந்தை?
பாண்டு மகாராஜர்.
அண்ணன்மார்கள்?
பீமன், நகுல சகாதேவன்.
உன்னுடைய பெயர்?
அர்ஜுனன்டா.
ஏய், உன் குலத்துல குற்றம் இருந்தா நோமுஞ்ச பையா.
ஏய், என் குலம் குற்றமா? எதை கண்டாய், எதற்காக சொல்கின்றாய்?
தாய் ஒருத்தி, தந்தை எத்தனை பேர்டா உனக்கு?
அப்படியா?
ஆமா.
ஏய்.
இந்த பன்றி எங்களுக்கு தானே சொந்தம்.
அப்படியா?
ஆ.
பன்றி உங்களுக்கு சொந்தமாக இருந்தாலும் ஈசனை நோக்கி நான் தவம் செய்கின்றேன்.
எங்க குலம் கேட்டியா?
ஏய், என் குலத்தின் கேட்டாயே, உன்னுடைய குலம் என்னடா?
எங்க தாண்டா தேவடியா குலம்.
என்னது? அட ஈழ வேடுவர்களே.
தேவர் குலம்டா.
என்னது, தேவர் குலமா?
தேவர் குலம்.
அப்படியா? பேரு?
என் பேரு, என் பேரு ஈசுவரியன், ஈசுவரியன்.
பக்கத்துல இருக்கிறது யாரு?
ஏய், என் பேரு சூப்பர்டா. என் பேரு கேட்டியா?
உன் பேரு என்ன?
என் பேரு பாராகுதி, பாராகுதி, பாராகுதி.
ஏய், என்ன சொல்ற?
ஏ சாமி, பராபதி. ஏன் பேரு அப்படி வச்சுன்னு கேளு. எங்க அம்மா இளமால கர்ப்பிணியா இருக்கும்போது காட்டுக்கு காட்டுக்கு வெறுவேட்ட போச்சு. வெறுவேட்ட போகும்போது அன்னைக்கு என்ன பண்ணுச்சு? குலசேகர
பார்வதி.
பார்வதி பக்கத்துல இருக்கிறது யாரு?
அவன் தான் புள்ளாரு போலாரு.
இன்னொருத்தன்?
அவன் சப்பரமணி, சப்பரமணி.
இன்னொருத்தன்?
சுப்பிரமணி.
பக்கத்துல இருக்கிறவன்?
அவன் ஊரபத்திரன், ஊரபத்திரன்.
சுத்தி இருக்கிறதெல்லாம் யாரு?
எல்லாம் வந்து எங்களுக்குரிய தேவர் குலம்டா, வேடுவ ஜாதி.
அப்படியா?
ஆமா.
ஏய்.
ஓய்.
நான் பூஜை செய்துட்டு வரேன். தைரியமா இருந்தா நீ கீழே ஏறுற வரேன்.
யாரு ஐயா? ஏய்.
ஏய், என்ன நடக்குது? பொண்டாட்டி சண்டைக்கு வந்து.
சிவனே போற்றி.
எல்லாம் அப்படியே உட்காரு. முன்னாடி மட்டும்.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
போற்றி.
கடலே போற்றி.
கைலை மலையானே போற்றி, போற்றி.
போற்றி. கைலை மலையானே அண்ணாமலையான் உண்ணாமலையம்மனே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய, சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம
சிவாய, சிவாய, சிவாய நம
ஓம் நம சிவாய.
சிவாய நம
ஓம் சிவாய நம.
சிவாய நம. ஓம் நம சிவாய, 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 சிவாய.
ஓம் தென்னாடுடைய
ராஜா, தில்லையம்பல நடராஜா. ஓம் சிவாய, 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 சிவாய நமோ. என்னாடுடைய சிவனே, எந்நாட்டவர்க்கும் சிவனே, சிவனே, சிவனே. அருட்பெரும் ஜோதி.
திங்கள் செஞ்சடையா போற்றி, திரிபுரம் எரித்தாய் போற்றி.
சிவபெருமானே போற்றி. கைலைவாசனே போற்றி.
எல்லாரும் அப்படியே உட்கார்ந்து முன்னாடி மட்டும் முடியும்.
ஓம் சக்தியே, ஓம் சக்தி பராசக்தி
எல்லாரும் வெளியே உட்காரு. உட்காருங்க, முடியும்.
தாயே அம்மா, மடியேந்தி பிச்சை கேட்கிறோம்.
எல்லாரும் அமைதியா உட்கார்ந்தா எல்லாருமே கிடைக்கும். முட்டி மோதி உங்களுக்கு தான் இது.
மடியேந்தி பிச்சை கேட்கிறோம்.
உட்காருங்க, கீழே உட்காருங்க. எல்லாரும் உட்கார்ந்து மடி நீட்டி புரியும்.
இந்த
எல்லாரும் உட்காருங்க.
நமது தபசு உயர் உபயதாரர் அருள்ஜோதி ஐயா வழங்கியிருக்கிறார்கள். அத்தனை எலுமிச்சை பழமும் அர்ஜுன பெருமான் கரத்திலே இருந்து இங்கே சிறப்பாக அந்த அர்ஜுன பெருமானே சிவபெருமானாக காட்சியளித்து வழங்க இருக்கிறார்கள். அதை அந்த உள்ளன்போடு பெற்ற அந்த பிரசாதத்தை ஆலயத்திற்கு சென்று அந்த பழத்தை சாறு விடாமல் தோல் விடாமல் மென்று தின்று அம்பாளுடைய பேரருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். காலை மாலை இரண்டு வேளை தபசு மரத்தை சுற்றி வர வேண்டும். போடு, போடு, போடுவார், போடுவார், போடுவார். மடி பிச்சை கொடுக்குறாங்க. யாரும் தடுக்காதீங்க. மடியில, மடியில, மடி பிச்சை யாரும் உள்ள மத்தவங்க தடுக்காதீங்க. மத்தவங்க மடி பிச்சைக்கு போறாரு.
உக்காருங்க, உக்காருங்க. உக்காருங்க, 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 உக்காருங்க.
மடி பிச்சை கொடுங்க முதல்ல.
உக்காருங்க.
வாங்க, ஐயா, ஐயா, அர்ஜுன பெருமான் எல்லாம் கிட்ட வந்து மத்தாண்ட நில்லுங்கம்மா. மத்தாண்ட. அஞ்சு அஞ்சா போடு. முதல்ல மடி பிச்சை கேட்டு ஒவ்வொருத்தர் போட்டாங்க. இப்ப அஞ்சு அஞ்சா போடுவாரு. அப்புறம் 10 10 பழமா போடுவார். 11 பழம் பகவானுடைய நாமம்.
இடது பக்கம், இடது பக்கம் போடு.
நாமங்கள். முதல்ல கிட்ட அருகாமையில் போடு, சுத்தி போடு, சுத்தி போடு, அந்த பக்கம் போடு, தெற்க போடு, தெற்க, மேற்க போடு.
நல்லா தள்ளிக்கிறவங்க கூட போடுங்க. ஒரே இடம் போடாதீங்க மேல.
ஏம்பா, சாமி.
சுத்தி போடுங்க எல்லாம். நாலு பக்கம் சுத்தி போடுங்க.
தூக்கி போடு, உங்களுக்கு பின்னாடி.
குமார போடு.
உங்களுக்கு பின்னாடி.
வாரி, வாரி அடி, வாரி அடி, வாரி அடி, மேல
வாரி அடி, மேல பக்கம் அப்படி வாரி அடி.
நல்லா வாரி அடிப்பா, வாரி அடிப்பா.
இடது பக்கம்,
நல்லா தாராளமா வாரி அடி, வாரி அடி.
இடது பக்கம் இடது பக்கம், இடது பக்கம் போடு, பின்னாடி பக்கம் போடு.
வாரி.
பின்னாடி போடு, பாரு, சாமி.
நல்லா வாரி அடி, வாரி அடி.
மேற்கு பக்கம்.
கோயிலுக்கா போடு, கோயிலுக்கா போடு.
கோயிலுக்கா போடு.
கோயிலுக்கா போடு, ஆட்டத்துக்கா போடு.
கோயிலுக்கு போடு.
மேடைக்கா போடு, ஆட்டத்துக்கு மேடைக்கா போடு.
தூக்கி போடு, தூக்கி போடு.
வடக்கு பக்கம், நாலா பக்கம் போடு.
தூக்கி போடு.
போடு, நல்லா பழம் அதிகமா எடு.
இன்னும் தூக்கி போடு.
ஆட்டோ மேடைக்கா போடு.
போடுமா, பாரதக்கார பக்கம் போடுமா. இப்படி ஆட்டக்கார பக்கம் போடு.
ஏம்மா, கோயிலுக்கா தூக்கி போடுமா.
போடு சொல்லு, போடு.
கோயிலுக்கா, கோயிலுக்கா தூக்கி போடு. கோயில் பக்கம் திரும்ப, சாமி.
நல்லா லாங்கா தூக்கி போடு.
ஹர நம பார்வதி பதயே மகாதேவா.
ஏம்மா, நாடகக்காரர், வாசக்காரர்.